சேலம் மாவட்டம் உடையாப்பட்டியில் அதிகாரப்பட்டி ஊருக்குள்ள திருமணி முத்தாறு அப்படின்ற உரிய முத்தாத்தங்கரை மேலே இந்த பேர் யம பத்ரகாளி அம்பாளுடைய திருநாமம். யம பத்ரகாளின்ற கூடிய திருநாமத்துக்குரிய விஷயங்கள் என்னன்னா, யமனுக்கு சேலத்தில் ஒரு ஆலயம் உண்டுன்னா அது இந்த இடம்தான். இங்கே யமதர்மன் வந்து சாட்டையை ஓங்கின மாதிரி நிற்பார், அம்பாள் சாட்டையை பிடுங்கின மாதிரி நிற்பா. அம்பாளுக்கும் யமனுக்கும் 6 அடி கேப் இருக்கும், ஒரு சவம் அடக்கம் பண்ணக்கூடிய அளவு. இதுதான் மனித ஜென்மத்துடைய வாழ்க்கை. முடிசார்ந்த மன்னனாக இருந்தாலும் இறுதியில் பிடிசாம்பலாகினான்னு சொல்லக்கூடிய அந்த தகன மேடையில் இந்த 6 அடி கேப் இதுதான் அளவுன்ற அளவுக்கு அம்பாள் நின்றுருக்கா. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா எருமக்கண் கொண்டு வந்து இந்த ஆலயத்தில் அதிகமான முறையில் தானம் கொடுப்பா. அதாவது அந்த கண்ணை கொண்டு வந்து கொடுப்பா. இது எதுக்காக அப்படின்னா, அந்த அம்பாள் வந்து தன்னுடைய பக்தனை காப்பாற்றும் போது யமனோட போராடுறாங்க. அப்போ யமனை அழிக்க அம்பாளுடைய திரிசூலத்தை ஏவறாங்க. யமனை வந்து சாதாரணமான ஒரு யமனாக இருந்தால் அழிச்சிடலாம். அவர் தர்மம் செஞ்சவர், அதனால் அவருக்கு யம தர்மன்ற ஒரு பட்டம். அப்போ தர்மம் செஞ்சவனை இறைவனாலேயே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் மகாபாரத போரில் கர்ணனுடைய உயிரை தானமாக கொடுத்தாங்க. அப்படிங்கக்குள்ள யம தர்மன்றதுனால அவர் அழிக்க முடியாது. அப்படிங்கக்குள்ள அவருடைய அந்த 30 முக்கோடி தேவர்கள்லாம் சேர்ந்து அம்பாளை சாந்தம் பண்ணி அந்த அம்பாள் ஏவன திரிசூலத்தை அவருடைய எருமையை பலி எடுத்துடுச்சு. அதனால அம்பாளுக்கு ஒரு திருநாமம் யமனோட வாதாடி எருமக்கடா பலி கொண்டா அப்படின்னு. அம்பாள் ஆத்தங்கரை மேலே இருக்கா, அது நதிக்கரை ஓரத்தில் இருக்கிற தெய்வத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். அப்படிங்கக்குள்ள இது தெப்பக்குளம், இது எல்லாமே இந்த அந்த மறைஞ்சு போச்சு. இங்கே வந்துட்டு போனால் துர்மரணங்கள் தடுக்கப்படும். ரெண்டாவது குழந்தை வரத்துக்கு பேர் போன சாமி. ஏன்னா அந்த அம்மா பிரசவம் பார்க்கக்கூடியவங்க அந்த காலத்து டாக்டர். இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வேண்டுதலாக இந்த எருமைக்கண்ணை கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஏன்னா யமனுக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்தலம் உண்டு. அதுவும் இந்த தீர்த்தம் யம தீர்த்தமாக நிறைய பேர் வந்து இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போயிட்டு தீர்த்தம் மருத்துவத்தில் ஹாஸ்பிட்டலில் இருக்க வாழ்க்கெல்லாம் கூட இது பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. ஞாயிற்றுக்கிழமை கண்டா யமனுக்கு விசேஷம். இங்கே தேங்காய் விளக்கு வஸ்திரம் சாத்தி வெண்பொங்கல் படையல் இட்டு சுவாமி சைவ பூஜை தான். இந்த கோவிலில் மொத்தம் பார்த்திங்கன்னா எல்லாமே சைவ பூஜை தான். ஏன்னா